ஐயோ, இன்னைக்கு காலேஜுக்கு லேட் ஆயிட்ட. தினமும் சீக்கிரமா வந்துருவேனே. எனக்கு பிடிச்சது இந்த காலேஜ் பேரு தான், டிஸ்கோ மஸ்கோ காலேஜ்.
ஐயா, காலையில வந்து நிக்கானுவளே.
வாமா பரட்ட.
பொரட்டை என்கிற அழகு சுந்தரி.
ஏல, தினமும் காலையில கலாட்டா பண்ணிட்டு இருக்கியோ, வேற வேலை இல்லையா? மேம்கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
ஏய், மேமுக்கெல்லாம் நாங்கள் பயப்படுற ஆள் கிடையாது. உன்னையவாது இவ்வளவு விட்டுருக்கோம். போன வருஷம் வந்து ஜூனியர் பொண்ணு ஜடையில செருப்பு கிட்டி தொங்க விட்டோம்.
சி, நீங்க எல்லாம் ஒரு ஆளுங்களா?
இந்த பரட்டை, ஒழுங்கா இருந்தால் தான் காலேஜில் படிக்க முடியும். என்னையெல்லாம் பகைச்சுக்கிட்டேன்னா அவ்வளோதான்.
என்ன பண்ணுவ? என்ன பண்ண முடியும் உன்னால? நீ ஏன் 5க்கும் 10க்கும் ஏசி மாட்ட தானே எங்க வீட்டுக்கு வந்த? வாய பாரு.
ஆமா, நான் கஷ்டப்பட்டவன் தான். அதுக்காக கஷ்டப்பட்டவங்க ரோஷத்தோட வீரத்தோட இருக்கக்கூடாதா? நான் அப்படிதான் இருப்பேன்.
கஷ்டப்பட்டவங்களோ பணக்காரங்களோ இப்படிதான் அடுத்த பொண்ணு கிண்டல் அடிப்பியோ?
இங்க இரு பரட்டை, இதெல்லாம் ஜாலிக்கு பண்றது. சீரியஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
தினமும் காலையில இவனுங்க கிட்ட போராடிட்டு போக வேண்டியதா இருக்கு. சி.
ஏழ, நீ எவ்வளோ பெரிய பணக்காரன், உன்னைய பார்த்து கஷ்டப்பட்டவ என் 5க்கும் 10க்கும் ஏசி மாட்ட போறவன்னு சொல்கிறாள, நீ எதுக்குல அந்த வேலையை பார்த்துட்டு இருக்க? காலேஜ் தானெல்லாம் படிக்க.
டேய் நாகராஜா, பார்ட் டைம் ஜாப் பார்க்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பண்றேன். அதெல்லாம் அவ என்னன்னு நினைச்சிட்டு போறா. அவெல்லாம் ஒரு ஆளாடா?
இல்லை கிளாஸ்க்கு போகுமா?
இல்லை இன்னைக்கு போர் அடிக்கும். இல்லை இன்னைக்கு ஸ்டார்னு கவின் படம் வந்திருக்கு, அதை போய் பார்த்துட்டு வருவோம் வா.
ஏழை டிக்கெட் நீ தான் எடுக்கணும்.
எப்போ நான் தானே எடுக்கிறேன், வா பைக்ல ஏறு.
போட்டோம், ரைட் ரைட்.
என்ன சத்யா மூஞ்சே சரியில்லை? இல்லாட்டி செகண்ட் இயர் பையனும் ரொம்ப தொந்தரவு கொடுக்கானுவோ. காலேஜ் சேர்ந்து 2 நாளையில என்ன கஷ்டமா இருக்கு.
இவ்வளோதான் விஷயமா? இதுக்கெல்லாம் பயப்படவே கூடாது டி. மேம்கிட்ட சொல்லுவோம். அதே மாரி ஏதாவது பண்ணானுவோன்னா அப்புறம் பிரின்சிபல்கிட்ட போய் மாட்டி விட்டுற வேண்டியதான்.
ஏப்ல இசை, நீ கடைசி வரைக்கும் என்கிட்ட நல்ல ஃப்ரெண்டா இருப்பியாப்ல?
ஆ, நீ என்கிட்ட எப்படி பேசி அதே மாதிரி நானும் உன்கிட்ட இருப்பேன்ல. நீ என்கிட்ட நல்லா பேசினா நான் உன்கிட்ட நல்லா இருப்பேன். நீ என்கிட்ட மூஞ்சி தூக்குனீன்னா நான் உன்கிட்ட மூஞ்சி தூக்குவேன். நீ என்கிட்ட சண்டை போட்டினா நான் உன்கிட்ட சண்டை போடுவேன். நீ என்னை மாட்டி விட்டினா நான் உன்னை மாட்டி விட்டுருவேன்.
ஆ சரி, நான் உன்கிட்ட ஒழுங்கா இருந்துக்கிறேன்.
அப்போ நானும் உன்கிட்ட ஒழுங்கா இருப்பேன். Good morning students. Good morning ma'am.
Good morning ma'am.
Okay, இன்னைக்கு முக்கியமான லெசன் எடுக்க போகிறேன். எல்லாரும் நோட்ஸ் எடுத்துக்கிடுங்க. நான் எழுதி போடுறதை அப்படியே எழுதுங்க.
Okay ma'am.
எல்லாரும் இந்த C++ ப்ரோக்ராமை உங்கள் நோட்டில் எழுதிக்கோங்க.
சாயந்தரம் போகும்போது வம்பளுப்பானோ, அவனை பார்த்தாலே பயமா இருக்கு.
எல்லாரும் எழுதிட்டீங்களா? அழிக்கட்டுமா? என்ன இந்த பொண்ணு குனிஞ்சு உட்காந்துருக்கு? சத்யா, சத்யா, இப்படி மேம் கூப்பிடுதாங்க. ஏய் சத்யா, எத்தனை முறை கூப்பிடுறது?
மேம் என்னாச்சு மேம்?
உன் பேரு சத்யா தானம்மா? எத்தனை வாட்டி கூப்பிடுற? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? எழுதலையா?
சாரி மேம், நான் வேற ஒன்று யோசிச்சுட்டு இருந்தேன்.
என்னாச்சுமா? எதுவும் பிரச்சனையா? என்கிட்ட சொல்லுமா. நான் உங்க ஏரியா கறி தானம்மா. எனக்கு தான் உன்னை நல்லா தெரியும்ல, சொல்லு.
மேம், காலேஜ் வந்து 2 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ள ஒரு பையன் என்ன ரொம்ப வம்பிழுத்துட்டே இருக்கான். எனக்கு அவனை பார்த்தாலே பயமா இருக்கு.
வம்பளுக்கானா? நம்ம கிளாஸ்ல இருக்கானா? யாரு அந்த கடைசியில இருக்கிற 3 முடி மொட்டையா?
ஐயோ, அவன் இல்ல, அவன் பாவம். இவன் வேற செகண்ட் இயர் பையன் மேம்.
அப்படியா? நாளைக்கு நீ யாருன்னு எனக்கு அவனை காட்டு, நான் அவன் காதை திருவி கையில கொடுத்துட்றேன்.
எங்க அம்மாக்கு தெரிஞ்சா எங்க அம்மா ரொம்ப பயப்படுவாங்க மேம். எங்க அம்மாட்ட எதுவும் சொல்லிடாதீங்க. நெட்டவள்ளி அத்திட்ட சொன்னா எங்க அவங்க வெறும் ஓட்டவை எப்படி எங்க அம்மாட்ட போய் போட்டு விட்டுருவாவோ.
லூஸ் அப்படியா நீ? கிளாஸ்ல நடக்கிறத போய் யாராவது வீட்டில் சொல்லுவாங்களா? நான் அந்த பையலை பார்த்துக்கிறேன். அவன் பேர் தெரியுமா?
எனக்கு தெரியல மேம்.
சரி, நீ போர்டில் கிடக்கிற ப்ரோக்ராம் எழுது. நாளைக்கு நான் உனக்கு ப்ரோக்ராம் குறிக்கேன். பிள்ளைகளுவோ படிக்க விட மாட்டானுல, ஏதாட்டும் வம்பளுக்க வேண்டியது. பரவாயில்லையே, உனக்கு நல்ல டீச்சர் சப்போர்ட் இருக்கு. எனக்கெல்லாம் அப்படி படிக்கும்போது டீச்சர் இருந்ததுன்னா நான் நல்ல எல்லா பையிலையும் மாட்டிட்டு நல்லா அடி வாங்க வச்சிருவேன் தெரியுமா? நல்லா யூஸ் பண்ணிக்கட்டி.
நான் சும்மாலாம் யாரையும் மாட்டி விட மாட்டேன்.
நானா இருந்தா சும்மா சும்மா எல்லா பையலையும் மாட்டிட்டு நல்லா அடி வாங்க வைப்பேன். நல்லா ஜாலியா இருந்திருக்கும்.
போட்டி மெண்டல் இசை.
உனக்கு என்ன தெரியும் கிறுக்கி? சரி, கார் எடுங்க, ஊறுகாய்க்க போவோம்.
கீதா, ஒரு 2 நாள் கழிச்சு ஊர்காவுக்கு போக மாட்டி.
ஏம்மா சுந்தரி, என்னாச்சு? உடம்பு கிடம்பு சரியில்லையா?
ஏக்கா, நாளைக்கு என் புருஷன் வெளிநாட்டுக்கு போறாருக்கா. ஏக்கா, வழி அனுப்பதுக்கு போவோமாக்கா? தூத்துக்குடி ஏர்போர்ட்ல போய் ஒரு ஏரோப்ளேன் ஏத்தி விட்டு வருவோமா?
ஐ, ஏரோப்ளேன் பார்த்ததே இல்லை. போக முடியும் போக முடியும்.
இட்டி நாளைக்கே ஃப்ளைட்டு?
நாளைக்கு ராத்திரிக்கு பிளைட்டு. ஆமா, நம்மளா போய் ஏத்தி விட்டு வந்தோம்னா அந்த மனசு சந்தோஷப்படுமா. 2 வருஷம் பார்க்கவே முடியாது. இனி வீடியோ காலில் தான் குடும்பம் நடத்தணும்.
எதுவும் வருத்தப்பட்டுக்கிடாத நம்ம. 2 வருஷம் கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள போயிரும். அதனால நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத. கண்ணை மூடி முழிச்சிட்டேன். எங்க பேருக்கு?
இவா ஒரு லூசுப்பா அந்தால.
சுந்தரி, நீ ஒன்றும் கவலைப்படாதட்டி. உன் புருஷன் இல்லைன்னு நீ நினைக்காத. நாங்கள் ராத்திரிக்கெல்லாம் உன் வீட்டுக்கு தூங்க வரோம், நீ எங்கள் வீட்டுக்கு தூங்க வா. எப்போ போல ஜாலியாக தான் இருப்போம், சரியா? எப்படி இருந்தாலும் மனசுக்குள்ள ஃபீலிங் இருக்க தானே செய்யும். அதெல்லாம் நீ ஒன்றும் நினச்சிக்கிடாத. நாங்களாம் உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டோம்.
ஏதோ நீங்களாம் இருக்க போய் தான் நான் அந்த மனுஷனை வெளிநாட்டுக்கு அனுப்புறேன். இல்லைன்னா எனக்கு யாருமே இல்லைன்னா நான் என்ன செய்ய முடியும்?
நாங்களும் உன்னை நல்லா பார்த்துக்கிடுவோம். உன்னையா உன் மாவனெல்லாம் நல்லா பார்த்துக்கிடுவோம். சரியா, கவலைப்படாம இரி. ஏம்மா பொண்ணுங்களா?
அட நம்ம ரெட்டை குடுமி அக்கா, வாங்க வாங்க வாங்க.
பானுமதி, என்னடி? நான் ஏன் உன்கிட்ட பேச போறேன்? எங்க மைனி ஏதோ சொல்ல வந்திருக்காவோ.
ஏம்மா, நாளைக்கு மறுநாள் ஒரு சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் இருக்குமா. மாப்பிள்ளையும் பொண்ணையும் உட்கார வச்சு சந்தனம் தடவி வாழ்த்தி பாட்டு பாடணுமா. எல்லாரும் வந்துருங்கம்மா, இந்த தட்டை வாங்கிக்கிடுங்கம்மா.
நல்ல ஒப்பாரி பாடல்கள்லாம் நாங்கள் பாடியிருந்தோம், கவலைப்படாதீங்க.
ஹேய், என்னடி ஒப்பாரி பாடலுங்க? நான் என்ன செத்தா போயிட்டேன்?
இல்லை இல்லை, கல்யாண பாடல்கள்.
ஆ கொடுங்கக்கா, நான் வாங்கிக்கிடுவேன். நாளைக்கு ராத்திரி எந்த ஃபங்க்ஷனும் வச்சிடாதீங்க. சுந்தரிக்கு மாப்பிள்ளையா நாங்க வெளிநாட்டுக்கு அனுப்ப போறோம். அப்படியே அவளையும் அனுப்பி விட வேண்டியதானே? அவ எதுக்கு இருக்க அந்த ஊர்ல? அவளை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. கோண மூஞ்சி குரங்க, நீ இந்த ஊர்ல இருக்கும்போது நான் ஏன்ட்டு இருக்க கூடாது? உன் வாயை பிச்சு தச்சிருவேன்.
கல்யாண பொண்ணு வாயை பிச்சு தச்சிருவன்ல அபசகுணமா சொல்லக்கூடாதுமா. சரிம்மா, வந்துருங்கன்னா நாளைக்கு மறுநாள் நான் போயிட்டாரேன்.
மைனியோ, இவளுங்களெல்லாம் கூப்பிடவே வேண்டாம் தெரியுமா? நீங்க தான் மெண்டல் கணக்கா பண்ணிட்டு இருக்கியோ.
நாத்தனாரே, 4 பேர் வேணும் சரியா? எல்லாரையும் எடுத்தறிஞ்சு பேசி எல்லாரையும் பகைச்சிட்டு இருக்க கூடாது. எல்லாரும் வேணும்னு நினைக்கணும். ஆமா, காசு பணம் இருந்தா மட்டும் போதுமா? 4 ஆளுவ வேண்டாமா?
எப்ப உடனே அட்வைஸ் மலையா ஆரம்பிச்சிடாதியோ.
இந்த வாரம் பூரா நம்ம பிஸியாக தான் இருப்போம் போல தெரியுதே. நாளைக்கு சுந்தரி புருஷன் அனுப்பதுக்கு ஏர்போர்ட்டுக்கு போயிடுவோம். அதுக்கு அடுத்த நாள் இவளுக்கு ஃபங்க்ஷனு, அதுக்கு அடுத்த நாள் கல்யாணம். அப்படியே ஃபங்க்ஷன் வீடா போயிரும் போல தெரியுது.
ஆமாக்கா, சமையல் செலவு மிச்சம்.
என்னது, பேச்சியம்மாள் அத்தை ஏதோ மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, என்னன்னு பார்ப்போம். அட, இவன் தான் அத்தையை ஏமாத்தி கல்யாணம் பண்ண பார்த்தவனா? இவன் ஏற்கனவே என்கிட்ட ஒரு கேஸ்ல மாட்டினானே, என்ன கேஸு? ஆ, பணத்தை தூக்கிட்டு ஓடினவன் இவன், பொல்லாதவன். அப்புறம் அந்த நெட்டையா ஒரு அக்கா இருப்பாவுல, அவங்க குழந்தைய கடத்தி வச்சிருந்தானே. இவன் பெரிய கேடிலா, இவனை சும்மாவே விடக்கூடாது. அயோக்கிய ராஸ்கல், திருப்பி திருப்பி வெளியே வெளியே வந்து தப்புக்கு மேல தப்பு பண்றியா? ஈரி, உன்னை ஒரு 5 வருஷத்துக்கு உள்ள தள்ளுறேன். என் கையில இருக்கிற லத்தியாலே உன்னை முட்டிக்கு முட்டி தட்டி நானே உன்னை உள்ள அனுப்புறேனா இல்லையான்னு பாரு. எங்க அத்தையவா நீ ஏமாத்த பார்த்திருக்க? இப்பவுமே நம்ம போலீஸ் குரூப்ல எல்லாருக்கும் இவன் போட்டோவை அனுப்பி இவனை எங்க பார்த்தாலும் பிடிச்சிட்டு வர சொல்லணும்.
காலேஜுக்கு போன பிள்ளை இன்னும் காணுமே.
ஏமா அக்கா காலேஜ் போனதுல நீ பயந்துட்டே இருக்க?
பள்ளிக்கூடம் பொம்பளை பிள்ளைகள் படிச்சது பிரச்சனை இல்லை, காலேஜ் அப்படி இல்லாட்டி கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
ஏம்மா சத்யா வந்துட்டா.
ஏன்டி இவ்வளவு நேரம்? காலேஜ் விட்டது வீட்டுக்கு வர முடியாதோ? ஏம்மா மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காத. பஸ் கிடைக்கல, பஸ் ஏறி வரேன்டாமா. நீ நம்ம பள்ளிக்கூடத்துல கொடுத்த சைக்கிள் எடுத்துட்டு போய் நம்ம.
<laughs>
ஏம்மா சைக்கிள் எப்படி போறது? ஏம்மா எவ்வளவு பிள்ளைகள் சைக்கிள்ல போதுவோ? வேணா ஸ்கூட்டி எடுத்து கொடு. சூட்டி பியூட்டி எல்லாம் கிடையாது, எவன்ட இருக்கு காசு? சைக்கிள்ல போ, நாளைக்கு சீக்கிரம் வந்துடுறேன்னா பஸ் எல்லாம் வேண்டாம், ஆள்களா இருக்கும். காலேஜ்ல அந்த பையன் தொல்லை, வீட்ல உன் தொல்லை. எந்த பையன் டி? எந்த பையன்? நம்ம வீட்ல ஏசி மாட்ட வந்தாம்லாமா, அந்த பையன் தினமும் காலேஜ்ல வம்பிழுத்துட்டே இருக்கான். ஏடி அந்த பையனை பக்கம் நல்ல பையன் மாதிரி இருந்தது, வாண்டி ஏட்டி வம்பிழுக்கான்? எப்ப பார்த்தாலும் பரட்ட பரட்டன்னு கிண்டல் அடிக்காமா. எப்ப ஏதியில போறவன் என் பிள்ளைய பரட்ட பரட்டனா கிண்டல் அடிக்கான். இரு, அவனை என்ன செய்தேன்னு பாரு. நாளைக்கு நான் உன் கூட காலேஜுக்கு வரேன். எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். நீ தான் அன்னைக்கு ஏசி மாட்டும் போது பரட்ட பரட்டன்னு சொன்னேன். நம்ம வீட்டுல செல்லமா கூப்பிடுவோம், அவன் எல்லாரும் முடியும் சொல்லுவானோ? அப்படிலாம் காலேஜுக்கு அம்மாவெல்லாம் கூட்டு போக முடியாதுமா. இவளுக்கு அஞ்சாறு தெரியும். நாளைக்கு நான் காலேஜுக்கு வருவேன், அவ்வளவுதான். ஏட்டி நாளைக்கு நானே கீதா, nettavalli, சுந்தரி எல்லாரும் காலேஜ்ல போய் என்னன்னு பாக்கோம்.
ஆமாம்மா, அந்த பையல சும்மா விடாத.
ஏம்மா நீ வராண்டா. சரி வாயை மூட்டுட்டி, நாளைக்கு படிக்க விட மாட்டானுவோ. ஆமா, நான் அம்மா வந்து என்னன்னு கேட்கறேன்னா நீ உள்ள போய் காப்பி குடி ஓடு. காலேஜ் போய் 2 நாள் கூட அவள அதுக்குள்ள சண்டை வம்புன்னு வருதே. காலேஜை மாத்திரணும், பேரும் பிடிக்கல, டிஸ்கோ மஸ்கோமா.
ஏம்மா அடுத்த வருஷம் என்னையும் அந்த காலேஜில் தானே போடுவ?
போடுதாவோ போடுதாவோ, உன்னெல்லாம் வெறும் பொம்பளை பிள்ளைகள் படிக்கிற காலேஜ் தான்.
என்னம்மா?
என்னம்மா நொன்னமாவா, போ ஓடு. நாளைக்கு ஆகட்டும், இவளை எல்லாத்தையும் கூட்டு போய் அந்த பயல ஒரு வழி பண்ணுதேன். இனி அவன் என் பிள்ளைகிட்ட பேசவே கூடாது.